இந்த மார்க்கத்திலே எல்லாவற்றுக்கும் தீர்வும் இருக்கின்றது என்ப அந்த சகோதரர்களே. ஒரு உரையில் ஒரு மார்க்க அறிஞர் சொல்கின்றார், இந்த மார்க்கத்திலே எல்லாவற்றுக்கும் தீர்வு இருக்கின்றது, எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மார்க்கம் என்று. அந்த சபையிலே இருந்த ஒரு சகோதரர் எழும்பி, ஒரு மாற்று மத அன்பர் எழும்பி, உங்கள் மதத்திலே எல்லாம் இருக்கின்றது? ஆம் இருக்கின்றது. எங்கே இருக்கின்றது? குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்கின்றது. ஆம். அப்படி என்றால் உங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் அந்த இடத்திலே இருந்த ஒரு பொருளுடைய பேரை சொல்லி, ஒரு மரக்கறியுடைய பேரை சொல்லி, இந்த மரக்கறியுடைய விலை எவ்வளவு என்று போடப்பட்டிருக்கிறான்னு பார்த்து சொல்லுங்கள் என்றார். நக்கலான கேள்வின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதை யாரும் சொல்ல போறல, அறிவுபூர்வமான கேள்வின்னு. ஆனால் அந்த கேள்விக்கு அறிஞர் சொன்னது என்பது ஒரு பதில் கட்டாயம் சொல்லத்தான் வேண்டும் இல்லையா? கட்டாயம் அவர் சொல்ல வேண்டும், இது மார்க்கத்தில் இருக்குதான். இவர் கேட்ட இந்த கேள்விக்கு பதில் இந்த மார்க்கத்தில் உண்டான். உடனே அந்த அறிஞர் சொல்லுகிறார், ஆம் இருக்குது. ஒரு கத்தரிக்கான்னு வச்சுக்கோங்களேன், தக்காளியில விலை எவ்வளோன்னு கேட்கிறான்னு வச்சுக்கோங்களேன். தக்காளியுடைய விலை எவ்வளவு, இப்ப கரண்ட்ல மார்க்கெட்ல விலை எவ்வளவு மார்க்கத்தில் இருக்குதான்னு கேட்கிறார். கிண்டலான ஒரு கேள்வி. அறிஞர் சொல்லுகின்றார் பதில், ஆம் இருக்கின்றது என்று. உடனே அந்த மனிதர் கேட்கிறார், எங்க இருக்கின்றது காட்டுங்கள் பார்ப்போம். இப்போ உள்ள பதில், இப்ப லேட்டஸ்ட் பிரைஸ் இருக்குதா? ஓ இருக்குது. எங்க இருக்குது காட்டுங்க பார்ப்போம். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஒரு வசனத்தை சொல்லுகின்றான், ஒரு செய்தியை சொல்லுகின்றான். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் அறியாத விடயங்களை அறிந்தவர்களிடம் போய் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். உங்களுக்கு டொமேட்டோவோட விலை தெரியாதா? அப்ப மார்க்கெட்ல தெரிஞ்சவன் இருப்பான், போய் கேட்டு தெரிஞ்சுவோங்கன்னு குர்ஆன் சொல்லித் தருகிறது. அப்படி என்று கிண்டலாக கேட்ட பதிலுக்கு கிண்டலாகவே பதில் சொன்னார். ஆனால் அதை கூட அல்லாஹ் தஆலா விட்டு வைக்கவில்லை பாருங்கள். எந்த கேள்வி இந்த மார்க்கத்திலே கேட்டாலும் அதற்கு பதில் உண்டு சகோதரர்களே. அவ்வளவு அழகான வெண்மையான ஒரு மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பால் போன்ற ஒரு வெண்மையான மார்க்கத்திலே உங்களை விட்டு விட்டு போகின்றேன், இதுல இரவு கூட பகல் போன்று வெளிச்சமானது என்றார்கள். அவ்வளவு அழகான ஒரு மார்க்கம், அவ்வளவு நேர்த்தியான ஒரு மார்க்கம்.